ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் ரொம்பவே சாஃப்டாகவும் பிய்யாமல் நம்ம வந்து ஆப்பம் செய்யணும் அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறோங்க. இது கூடயே இந்த ரெண்டு பொருள் சேர்த்தோம் அப்படின்னா ரொம்பவே டேஸ்ட்டாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். அதுக்கு நாம் மாவு எப்படி அரைக்கலாம் அப்படிங்கிறத இன்றைக்கி பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், நான் மாவை வந்து ஊற்றிட்டேன். ஊற்றிட்டு நல்லா வந்துட்டு ஆப்பம் நல்லா மாவு வந்து சுற்றி வர போகிற மாதிரி நல்லா வந்து இப்படி ஷேப் பண்ணிக்கோங்க. ஷேப் பண்ணிட்டு இதை வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. நல்லா வந்து பண்ணிவிட்டு இதை க்ளோஸ் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து மூடி வச்சிங்கன்னா ஆப்பம் வந்து சூப்பராக வந்து வெந்துடும். இதை பாருங்களேன், ஆப்பம் வந்து வெந்ததை பாருங்கள், நம்ம கையிலே எடுத்துடலாம், கரண்டி கூட தேவையில்லை போல். அந்த அளவுக்கு வந்து ஆப்பம் சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு நாம் இந்த ரெண்டு பொருளை வந்து சேர்க்கணும். அதுதான் அப்போ தான் ஆப்பம் வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக வரும். அது எந்த ரெண்டு பொருள் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாம் வந்து மாவு அரைக்கும்போது நாம் வந்து கொஞ்சம் தேங்காவும் சாதத்தையும் அதில் போட்டோம் அப்படின்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் ஆப்பம். இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் வந்து நம்புகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணலாம். Okay, bye.